இப்போ கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறாங்க, அங்கேயும் பாதிரிகள் மத குருமார்கள் இருக்கிறாங்க. அவங்களும் அதை சம்பாதிக்கிறாங்க, அதை சம்பாதிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் சம்பாதிக்கிறதுல ஒரு பாதி அளவுக்காவது மக்களுக்குன்னு செய்கிறாங்க. பார்க்குறீங்களா? அவங்க என்ன செய்கிறாங்க? மக்களுக்கு உதவிகள், அந்த மாதிரி சேவைகள், ஒரு சுனாமி, ஒரு புயல், வெள்ளம் போய் நின்று என்ன செய்யறது, அரிசி அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்களா இல்லையா? இன்றைக்கி அந்த மத குருமா நம்ம ஆலிம் சாக்கெல்லாம் போய் இது மாதிரி என்ன பணியினை செஞ்சு பார்த்துருக்கிறீங்களா? அஜத் மாதிரிலாம் போய் வெள்ள நிவாரண பணி, புயல் நிவாரண பணி, சுனாமி நிவாரண பணின்னு போய் என்னப்பா தூக்கு, அது தூக்கு, இது தூக்கு, இதெல்லாம் நன்மையான காரியம் தானே, இதெல்லாம் செய்யணும்னு நீங்கள் விளங்கி தானே வச்சிருக்கீங்க. மக்களுக்கு சொல்றீங்கல்ல, அந்த உதவி செய்யணும், இந்த உதவி செய்யணும்னு. இப்படியெல்லாம் நீங்கள் இந்த ஆலிம்கள் செஞ்சு பார்த்துருக்கிறோமா? ஏன் நீங்கள் தானே செய்யணும்? முக்கியமா மார்க் அறிஞர் நீங்கள் தானே, பாதிக்கப்பட்டவனுக்கு உதவுற கடமை தானே. ஆலிம் சா ஒரு ஆள் ஆக்சிடென்ட்ல ஒரு 4-5 பேர் செத்ததுக்காக மட்டும்தான் வசூல் பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஆலிம்கள் யாரோ கொடைக்கானல் விபத்தில் இறந்ததுக்காக வேண்டி அதுக்காக மாத்திரம்தான் இவர்களுடைய வரலாற்றில் வசூல் பண்ணி இருக்கிறார்களே தவிர, எவ்வளவு நாட்டில் நடக்குது, எவ்வளவு இழப்பு, எவ்வளவு பாதிப்பு, எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு மக்கள் சிரமப்பட்டாங்க. கோயமுத்தூர் இந்த குண்டுவெடிப்பை காரணம் காட்டி பெரிய ஒரு கலவரத்தை மூட்டினார்களே, அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக போய் நின்று செஞ்சது என்ன? அது ஒரு யூனியன், ஜமாத்துலனா யூனியன் மாதிரி வச்சுக்கிறது, அவங்க சேர்ந்துக்கிட்டு சம்பளத்தை கூட்டு போறது, இந்த மாதிரியான மேட்டருக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறார்களே தவிர உங்களால் மக்கள் அடைந்த நன்மை என்ன? உங்க சொல்ல கேட்கவா சரி, நான் சிந்திச்சாது பார்க்கணுமா இல்லையா? உங்களை தோற்றம்லாம் நீங்க பண்ணிட்டு வர்றீங்க. இந்த தௌஹீத் ஜமாத்து கூட்டம் போனா இடம் சேர் கிடைக்க மாட்டேங்குது. நீங்க கூட்டம் போட்டு 23 43 பேரை வச்சுட்டு கூட்டம் போட்டா கூட ஸ்டேஜில் உள்ள ஆளை விட கீழே மக்கள் கம்மியாக தானே இருக்கிறாங்க. அப்ப எதனால அந்த நிலைமை, எதனால அந்த இழிவு வருது? பொய்களை ஏற்றுக்கிற தயாரா இல்லை. விளங்காத காலத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். காலம் மாறிவிட்டது. குர்ஆனுடைய தமிழாக்கத்தை மக்கள் தாங்களே வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹதீசுகள் இல்லாத காலம் இருந்தது. ஹதீசுகள் தமிழ்ல வந்துருச்சு. அதுக்கு வந்து கிடையவே கிடையாது. எடுத்து பார்க்கறது கூட நீங்க நினைச்சாலும் கிடைக்காது. இந்த ஏகத்துவ எழுச்சி வந்த பிறகு தானே ஹதீசுகள்லாம் தமிழாக்கம் வந்துகிட்டு இருக்குது. புகாரி வேணுமா, முஸ்லீம் வேணுமான்ற ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க என்ற செய்தி கூட எங்க தகப்பனாருக்கு தெரியாத, உங்க தகப்பன்மார்களுக்கு தெரியாத, உங்களுக்கு தெரியுத. ஏன் தமிழ்ல கிடைக்குது? புகாரியே தமிழ்ல இப்பதான் வந்திருக்குது. முஸ்லீமே ஏன் அவன் மக்கள்லாம் இருக்கிறாங்கிறனால அவன் வெளியிடவும் செய்வான், விற்கணுமா இல்லையா? எவனும் புகாரினா என்னன்னு தெரியாத காலத்துல புகாரி அச்சுட்டாண்டா யாரு வாங்குவா? அவன் இல்லை, ஒரு கமர்ஷியல் ஏதாவது இருந்தால் தான் ஒருத்தன் செய்ய முடியும். அவன் ஏகத்துவ மக்கள் தான் புகாரினா தெரிஞ்சுட்டாங்க, முஸ்லீம்னா தெரிஞ்சு வச்சுட்டாங்க, படிப்பாங்க, நம்ம இதை மார்க்கெட் பண்ணலாம் என்று கமர்ஷியலாக செய்ய நினைச்சா கூட அந்த அளவுக்கு இன்னைக்கு அந்த எல்லா ஹதீசுகளையும் மக்கள் வாங்கி வச்சிருக்காங்களா இல்லையா? அது அவசியத்தை வளம் இது மாதிரி இருந்துச்சா முன்னாடி? அப்ப இந்த மாதிரியான ஒரு தெளிவுகளை அவங்க ஏற்படுத்தாம நினைச்சிட்டாங்க. மக்களை குழப்பி இருந்த காரணத்தினால இவங்கெல்லாம் ஆலிம்கள் கிடையாது. ஆலிம்கள் கரெக்டா சொன்னா நம்ம கேட்கலாம். எல்லாத்தையும் நம்மளே போய் படிக்கணுங்கிறதுல முடிஞ்ச அளவுக்கு பாடுபடுங்க. ஒன்று ரெண்டு அது அரிதான மசாயல்கள் உங்க தொழுகைக்குள்ள நீங்க தெரிஞ்சா வச்சுக்கிறேன், உங்க நோம்புக்குள்ள நீங்க தெரிஞ்சுக்கிறேன், அவங்கவுங்க வாழ்க்கையில அன்றாடம் சந்திக்கிற விஷயங்களை அவங்க அறிந்து வச்சுக்கிறீங்க. அரிதாக வரக்கூடிய சந்திக்கிற விஷயங்களாக இருந்தால் உங்களுக்கு வராம அடுத்தவருக்கு வரும், அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய வரும். அது மாதிரி விஷயங்களாக இருந்தால் உங்களுக்கு முடிஞ்சா கத்துக்கிறங்க, இல்லைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. தெரிஞ்சவங்க என்ன செய்யணும்? சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்குறேன்னு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆயத்து இருக்கா, இந்த கருத்து இதுல இருக்கா, இதுல அடங்கி இருக்குதா, இதாங்க விளக்கம்னு சொல்லி அவனுக்கு புரிய வச்சா அவன் ஆலிம் ஆயிடுவான் அந்த விஷயத்துல. ஆலிம் என்றால் அடுத்தவனுக்கு ஆலிம் ஆக்கணுங்க.
அவன் தான் ஆலிமு. ஆலிம்னா என்னமோ சொன்னதெல்லாம் கேட்கக்கூடிய அந்த பாதிரியார்கள் குருமார்களுக்கு இருக்கிற அந்தஸ்து மாதிரி கொடுத்து அவர் சொன்னா கண்ணை மூடிட்டு பின்பற்றணும், அது கிடையாது. இது விளங்கிக்கணும். இப்படி இல்லாம நம்ம போனோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்யறான்னா மறுமை நாள்ல காட்டுறான். நல்லா விளங்கிக்கிறங்க. இந்த அஜத்து சொன்னாரு, மௌலானா சொன்னாங்க, பெரிய ஷேக்கு சொன்னாங்க, பெரிய தாடி வச்சிருந்தார், பெரிய தலப்பா வச்சிருந்தார் சொல்றோம்ல, இவர்களுடைய கெதி என்ன ஆகும் என்று சொன்னால், யகூலு லுஅஃபாவு லில்லதீன இஸ்தக்பரு, நரகத்தில் கிடக்கக்கூடிய சாதாரண பாமர மக்கள் சொல்வார்கள், லில்லதீன இஸ்தக்பரு, பிரமுகர்களை பார்த்து சொல்வார்கள். சாதாரண மக்கள் யாரை பார்த்து சொல்லுவாங்க? பிரமுகர்களா இருக்காங்களா, முத்தவள்ளியாகவும் அஜர்த்துமார்களாகவும் நரகத்துல உங்களும் கிடப்பா அவங்களும் கிடப்பா. அப்ப சொல்லுவாங்களாம், இன்னா குன்னாலக்கும் தபான், ஏப்பா நாங்க உங்களை பின்பற்றி தானப்பா இப்படி போயிட்டோம், உன் சொல்ல கேட்டு தானடா நீனு வந்து கிடக்குற நானும் கிடக்குறேன். ஃபஹல் அன்தும் முகுனூன அன்னா நசீப மினன்னார், நீங்க அஜர்த்துமார்களா தான் இருக்கிறீங்க, உங்க சொல்ல தானே கேட்டோம், இந்த அதாபை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்கனப்பா அப்படின்னு யாரு கேட்பாங்களாம்? பாமர மக்கள், நம்மள மாதிரி பாமர மக்கள் வந்து இவங்கள மாதிரி பண்டிதர்கள்ட்ட போய் கேட்பாங்க நரகத்துல, ரெண்டும் நரகத்துல கிடக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னா குல்லுன் ஃபியர், நாங்கள் தானே கிடக்குறோம், எங்கள்கிட்ட வந்து கேட்கிற, நீ கிடக்கிற மாதிரி நானும் தானே கிடக்கிறேன், நான் எப்படி உனக்கு குறைக்கிறது, நான் என்ன குறை வேற இடத்துல இருந்தா உன்னை காப்பாத்துக்கிறதா பண்ணுவேன், நானும் வந்து கிடக்கிறேன் நீனும் வந்து கிடக்கிற, இன்னா குல்லுன் ஃபியா, நம்ம எல்லாரும் இங்கே தானே கிடக்கிறோம் என்று சொல்லி விடுவார்கள். இன்னல்லாஹ கத் ஹக்கம பைனல் இபாத், அடியார்களுக்கு அல்லாஹ் தீர்ப்பளித்து விட்டான், நீ ஒன்றும் செய்ய முடியாது, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுப்பா என்று யார் சொல்லுவாங்களா? இந்த மௌலவிமார்கள், அஜர்த்துமார்கள், மதகுருமார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே, நாங்கள் சொல்வதான் ஃபத்வா எங்களுக்கு அடுத்தா இதுவும் செய்யணுன்றார்களே, அவர்கள் அங்க வந்து என்ன செய்வாங்க? உங்களை காப்பாற்ற மாட்டார்கள். அவங்க சொல்ல கேட்டதுனால நீங்களும் உங்களுக்கு தவறான தீர்ப்பு சொன்னதுனால அவங்களும் நரகத்தில் கிடப்பார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் எடுத்து காட்டுகிறான். அதே மாதிரி ஓ பரசூல் இல்லாஹி, இது வந்து 40-48 இருக்கிறது. ஓ பரசூல் இல்லாஹி ஜமியான் இப்போ கால லோஃபாவுல் இல்லதி நஸ்தக்பரு, அப்ப இந்த லோஃபாக்கள் அதாவது சாதாரண பாமர மக்கள் சொல்வார்கள், லில்லதி நஸ்தக்பரு, பெரியவர்களாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள், அவர்களை பார்த்து சொல்வார்கள், இன்னா குன்னாலுக்கும் தபான், நாங்கள் உங்களைத்தான் பின்பற்றினோம். ஃபஹல் அன்தும் முக்னூன அன்னா மின் அதாபில்லாஹி மின் ஷையின், அல்லாஹ்வுடைய அதாபில் கொஞ்சமாவது எங்களுக்கு நீங்க காப்பாற்ற மாட்டீங்களா என்று கேட்பார்கள். காலு, அப்ப ஹஜரத் மாதிரிலாம் சொல்லுவாங்களாம், லவ்லா லவ் ஹதான் அல்லாஹு லஹதைனாக்கும், அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டினா உங்களுக்கு காட்டி, எங்களுக்கு காட்டலையா அல்லாஹ் அப்படிம்பாங்க. நரகத்தில் உன்னை இழுத்து தள்ளிவிட்டு ஏன்டா உன் சொல்ல கடத்த நான் வந்துட்டேன், எங்களை காப்பாத்துன்னு சொன்னா அப்ப என்ன சொல்லுவாங்க இந்த அஜர்த்துமார்கள்லாம் மதகுருமார்கள்லாம், எங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டலையே, எங்களுக்கு காட்டின வழி உங்களுக்கு காட்டிட்டு போயிட்டோம், எங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டியிருந்தா உங்களுக்கு நாங்களும் காட்டியிருப்போம் அப்படி சொல்லுவாங்களாம். லவ் ஹதான் அல்லாஹு லஹதைனாக்கும், அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டியிருந்தால் உங்களுக்கு நாங்களும் நேர்வழி காட்டியிருப்போம். சவாவு நலைனா ஜசைனா அம் சபர்னா, நம்ம துடித்தாலும் கதறினாலும் சகித்தாலும் எல்லாம் நமக்கு ஒன்று தான், ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் நடக்க போறது கிடையாது. நீ துடிச்சாலும் இதான் நடக்கும், பொறுத்து கொண்டிருந்தா இது நடக்கும், எந்த மாற்றமும் ஏற்படாதுடா தெரிஞ்சுக்கடான்னு சொல்லி அப்பதான் கரெக்டான மார்க்கம் சொல்றாங்க. எப்ப நரகத்தில் போய் விழுந்தவுடனே அப்பதான் கரெக்டான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இப்படின்னு சொல்லி மாலனா மிம்மஹீஸ், நமக்கு தப்பிக்க எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்வதாக 14:21 அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 2:166 167 பர்ற அல்லதி நத்துபிவு மினல்லதி நத்தபவு, யார் வந்து பின்பற்றினார்களோ அவர்கள் பின்பற்றிய தலைவர்களை விட்டு விலகிக் கொள்வார்கள். ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க, விலகிக் கொள்வார்கள். ஒத்த கத்தாத்து பிஹிமுல் அஸ்பாப், அவங்களுக்குள்ள உறவுகள் எல்லாம் முறிஞ்சு போயிடும். இங்க அசத்து அசத்துனாங்களே அங்கெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ காலல்லதி நத்தபவு, இந்த பின்பற்றிக்கு வழிகட்டு போன பாமர மக்கள் இருக்காங்களே அவங்க சொல்லுவாங்களாம், லவ் அன்னலனா கர்ரத்தன், திரும்பி ஒரு அல்லா ஒரு வாய்ப்பு தந்தால், தெரியாம வந்து கிடக்குறோம், திரும்பி ஒரு அல்லா ஒரு வாய்ப்பு தந்தால் நத்தபர்ரா மின்ஹும், அப்ப நாம விலகி கொள்ளலாம். கமாத்த பர்றவும் மின்னா, இவங்க நம்மளை இப்ப விலகி போயிட்டாங்களே அந்த மாதிரி நாங்களும் விலகி இருப்போம், எங்களை சேர மாட்டான்ல அப்படின்னு சொல்லுவாங்களாம். கதாலிக்க யுரீஹுமுல்லாஹு அமாலஹும் ஹசராத்தின் அலைஹிம், இப்படித்தான் அவருடைய செயல்களை அவர்களுக்கு நஷ்டமாக கேடாக அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான். ஒமாஹும் பிஹாரிஜீன மினன்னார், இவர்கள் நரகத்திலிருந்து வெளியேறப் போவது கிடையாது. 2:166 167 சொல்றான். அப்ப என்னது, மதகுருமார்கள் சொன்னார்கள் என்ற ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு ஆதாரத்தை கேட்காமல், எந்த ஹதீஸில் இருந்து இதை சொன்னா என்று கேட்காமல், எந்த ஆயத்தின் அடிப்படையில் சொன்னா என்று கேட்காமல், அஜர்த்து சொன்னது மட்டுமே போதும் என்று நீங்கள் போனால் அதுக்கு ஏற்பட்ட விளைவு என்ன? இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். அதே மாதிரி வந்து இது வந்து 2:167 33 66 67 இதை விட கடுமையான முறையில் எல்லாம் எச்சரிக்கிறான். யௌமத்து கொல்லவு உஜூஹும் பின்னார், இவங்களுடைய முகங்களை நரகத்தில் போட்டு புரட்டப்படும். சில மக்களுடைய முகங்களை நரகத்தில் போட்டு எல்லாம் புரட்டுவான். புரட்டும் போது அவங்க என்ன செய்வாங்களா, எப்பொழுது சொல்வார்கள், யாழைத்தனா அத்தான் அல்லாஹ் அத்தான ரசூலா, நாங்கள் அல்லாஹ் சொல்ல கேட்டிருக்கலாமே, ரசூல் சொல்ல கேட்டிருக்கலாமே, கேட்காம வந்துட்டோமே. ஓ காலு ரப்பனா, எங்கள் இறைவா, இன்னா அத்தானா சாதத்தனா குபரானா, எங்களுடைய செய்துமார்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியார்களுக்கும் கட்டுப்பட்டோம். ஃபஅலலுன சபீலா, எங்களை வழிகெடுத்து நாசமாக்கிட்டாங்களா இல்லான்னு புலம்புவாங்களாம். எப்ப நரகத்தில் போடும்போது தான் தெரியும் இவர்கள் காட்டியது மார்க்கம் அல்ல. மார்க்கம் அல்ல நல்லா தெரியத்தானே செய்யுது. மார்க்கம்னா குரானை வச்சு சொல்லு, மார்க்கம்னா ஹதீஸை காட்டி தீர்ப்பளி. நீ நினைச்சதை சொல்லிக்கிட்டு தீர்ப்பளிக்க சொன்னீங்கன்னா அப்ப நீ எங்களை கெடுத்து நாசமாக்கிட்டுன்னு அர்த்தம். இப்படி எல்லாம் பயங்கரமான ஒரு விளைவுகள் ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதனால உலமாக்களை எல்லாரும் உலமாவாக ஆக முடியாது, முழுசு அனைத்து அறிவதற்காக வாழ்க்கை அர்ப்பணிக்க முடியாது. உங்களுக்கு தேவையானதை என்ன செய்யணும், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறியாத விஷயம் இருக்குமே ஆனால் யார் அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவங்கள்ட்ட கேட்டுதான் தெரிந்து கொள்ள முடியும். கேளுங்க. ஆனால் கேட்கிறவர் என்ன, அவர் என்ன தகுதி இருக்கணும் என்றால் குர்ஆனிலிருந்து எடுத்து உங்களுக்கு தீர்ப்பு தர வேண்டும், ஹதீஸை எடுத்து காட்டி என்ன செய்யணும், தீர்ப்பு தர வேண்டும். அதில் உங்களுக்கு ஏற்படுற சந்தேகத்தை எல்லாம் தீர்க்கும் வகையில் அதை புரிய வைக்க வேண்டும். இந்த மாதிரி சொல்றதுக்கு பேர் தான் இல்மு.
இந்த மாதிரி சொல்வதற்கு பேர் தான் கல்வி. கத்துக் கொடுக்கிற கல்வி என்னது? இதுதான். அப்போ ஒரு 4344 7327 என்ன கணக்குன்னு அது வாத்தியார் என்ன செய்யறாரு? 8400 சொன்னா கணக்காயிருமா? சொல்லி கொடுக்கணும். பாரு, 1 1 3 ஆச்சா, அப்படி 4 ஸ்தானத்தை எழுதி இதை எதையும் கூட்டி காட்டி இந்த பத்தி அதான் கணக்கு சொல்லி கொடுக்குற முறை. ரெண்டு பெரிய நம்பரை போட்டு இதுக்கு விட என்ன தெரியுமா 8300. அவன் எப்படி நாளைக்கு ஒரு கணக்கு கூட்டுவான்? சொல்லி கொடுக்குறேன்னு இல்மு உள்ளவன் கல்வி உள்ளவனா இருந்தால் அவன் எப்படி அவன் செய்வதற்கு ஏற்றவாறு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு கணக்கு சொல்லி 4 ஸ்தானம் நம்பரா இருந்துச்சுன்னு சொன்னா என்ன செய்யணும்? முதல்ல ஒரு 4 ஸ்தானம், அடுத்து ஒரு 4 ஸ்தானம்னா அது எப்படி கூட்டுறது? முதல்ல இந்த மாதிரி ஒத்தப்படை என்ன கூட்டு, அப்புறம் 10 கூட்டு, அப்புறம் 100 ஸ்தானத்தை கூட்டு, அப்புறம் 1000 கூட்டுன்னு சொல்லி என்ன செய்யணும்? அதை சொல்லி கொடுத்து செஞ்சா அவன் புரிவான். நாளைக்கு 4 பேர் சொல்லுவான். அவனுக்கு இல்மு கிடைச்சிருக்கப்ப இல்மு ஒன்ட்ட இருந்தா அது எங்களுக்கு கிடைக்கணும். அதான் இல்முங்கிறது. கல்வி எனக்கு இருக்குமையானால் நான் உங்களுக்கு சொல்லித் தருவதன் மூலமாக உங்களுக்கு ஒரு கல்வி கிடைக்கணும். உங்கள்கிட்ட இருக்கிற கல்வியிலிருந்து எங்களுக்கு என்ன கிடைக்குது? கூடுமா ஹலாலா? அது கூட ஒரு பேர் சொல்ல மாட்டாங்க. இது ஹலாலா, இது சாப்பிடலாமா, நீ சாபியா ஹனபி அதை சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. அது கூட தீர்ப்பு, ஒரு தீர்ப்பு கிடையாது. சாபி அப்படின்னா கூடும். இதுல என்ன இல்மு இருக்கு? இதுல என்ன விளங்கிட்டிய? இது என்ன? இதுல இருந்து விளங்குன விஷயம் என்ன? ஒண்ணும் இல்லை. அப்ப இது இந்த ஆயத்து இருக்குங்க, இது இந்த மாதிரி ஹலால்னு சொல்லுது, இது ஹராம்னு சொல்லுது, இதான் அது முடியும்னா இல்மு அதுக்கு பேர். அப்ப ஆலிம் என்பது இல்மு இருப்பவருக்கு பேர் தான் ஆலிம். இல்முல இருந்து ஆலிம் வருது. இல்முனா கல்வி, ஆலிம்னா கல்விமான். கல்விமானா இருக்கிறவன் தான் ஆலிமா இருக்க முடியும். நீங்கள் என்னைக்கு கல்விமானா நீங்க இருந்தீங்க? வெறுமனே பில்டப் கொடுத்த தோற்றத்துல என்ன செய்றீங்க? கல்விமானா ஆக்கி காட்டுறீங்க.